மேலே சந்தேகம் வந்துச்சு. சோழனும் நிலாவும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ நிலா சொல்றாங்க, பல்லவன் இப்போ வந்து அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு. ஆனா ஏன் நடேசன் மட்டும் கோவமா இருக்காரு, இவ்வளோ நாள் கழிச்சு அவங்க ஒய்ஃபை பார்த்துருக்காரு, ஆனாலும் இன்னும் கோவமாவே இருக்காரு அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சோழன் சொல்றாரு, அன்னைக்கு அவங்க வீட்டுல ஒரு ஆளை பார்த்தேன்ல, அது ஒருவேளை அவங்க ஹஸ்பண்டா இருப்பாரோ, அதனாலதான் அவருக்கு அவங்க மேல கோவமா இருக்கோ அப்படின்னு சொல்றாரு. நிலா சொல்றாங்க, கிடைக்க மாட்டாங்கன்னு நினைச்சு இவங்களையே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இவருக்கு ஏன் கோவமா இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா இங்க கோமல் வந்து அவங்க செகண்ட் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு ஃபோன் பண்றாரு, வெளில வர சொல்றாரு. இவங்க ஷாக் ஆகி வெளில போறாங்க. போய் திட்டுறாங்க, இந்நேரம் எதுக்கு வந்த அப்படின்னு. இந்நேரம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நீ சொன்னேல, பணத்தை எடுத்துட்டியா அப்படின்னு கேட்டு வர்றாரு. இவங்க பேசிட்டு இருக்கிறத நடேசன் பார்த்துட்டு இந்த பொறுக்கி எதுக்கு இங்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அடிக்க போறாரு. அதுக்குள்ள அந்த ஆள் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. இவர் வந்து நடேசன் வந்து அவங்க கிட்ட திட்டுறாரு, என்ன பிளான் பண்ணி வந்திருக்கீங்க, என் பிள்ளைங்கள்ட்ட தான் உன் நடிப்பை காட்டிட்டு இருக்க, அதை நம்பி அவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க, அவன் எதுக்கு வந்தான், நீ என்ன பிளானோட இங்க வந்திருக்கன்னு சொல்லி திட்டுறாரு. நான் ஒன்றும் பிளானோடலாம் வரல, என் பையன் கூட இருக்கணும்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நடேசன் சொல்றாரு, நீ சொல்ற கதையெல்லாம் பசங்க நம்புறாங்க, பதினெட்டு இருபது வருஷமா இல்லாத பாசம் இப்போ வந்துச்சுன்னு சொன்னா நான் நம்புவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கழுத்தை நெரிச்சு கொல்றேன்னு சொல்லிட்டு கொல்றாரு. அதுக்குள்ள வந்து பல்லவன் வந்துடுறாரு. உடனே கோமல் இன்னொரு டிராமாவை போடுறாங்க. இதனாலதான் என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாதனாலதான் நான் உன்னை விட்டுட்டு போனேன், இப்போ உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே நிலா வந்து அறுபதாயிரம் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு பாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. அதை வந்து பாண்டி வந்து அண்ணாட்ட கொடுக்குறாரு. சேரன் வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டியில் எடுத்து வைக்கிறாங்க. அப்போதான் நிலா நோட்டீஸ் பண்றாங்க, சேரன் வந்து பணத்தை எங்க வைக்கிறாரு, எப்படி வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கோமல் பார்த்துட்டே இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஒரே டவுட்டு. அப்புறம் பார்த்தா நைட்டு அவங்க செகண்ட் ஹஸ்பண்ட் வந்து பணம் கேட்குறாரு கோமல் கிட்ட. அதை நிலா பார்த்துடுறாங்க. அடுத்து என்ன ஆகும்? இந்த சீரியல் பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சீரியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.